எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்மை ஆளக்கூடிய தலைவருக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு தெய்வம் நமக்கு வேதத்தில் ஒரு அஞ்சு பாயிண்ட்டுகள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த ஐந்து பாயிண்ட்டுகளை தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கோம். இப்போ அரசியல், அரசாங்கம் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல நாம் அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குவோம். அரசியல் அப்படிங்கிறதுக்கும் மெய்வழிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தெய்வம் அவர்கள் வேதத்தில் பல இடங்கள்ல என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, அரசியல் நமக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது அரசியல் வீண் ஆடல் சினிமா நாடகங்கள் அவை எவையும் அணுக ஐமணிப்பதி இது அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்படின்னு என்ன, அரசியல் அப்படிங்கிறது என் பிள்ளைகளுக்குள்ள இருக்கவே இருக்காதுன்னு திட்டவட்டமாக தெய்வ வேதத்தில் குறிப்பிடுறாங்க. அதனால நாம் கடைபிடிக்க வேண்டியது என்ன, எந்த ஒரு கட்சி சார்ந்து நாம் செயல்படுவதோ அல்லது ஏதாச்சும் கட்சியில் உறுப்பினராக இருக்கிறதோ அந்த கட்சிக்கு கொடி பிடிக்கிறதோ இல்லை அந்த கட்சிக்கான வேலைகள் செய்கிறதோ நம் தெய்வம் அவர்களின் உத்தரவுக்கு நேர் விரோதமான நேர் எதிரடியான செயல் அது. நம்ம எக்காலத்திலையும் யாரும் எந்த கட்சி சார்ந்தும் செயல்படக்கூடாது, கட்சி உறுப்பினராகிறது. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது ஒரு ஜாதி மாதிரி தான். எப்படி நம்ம தெய்வம் பல ஆண்டுகள் பாடுபட்டு பல ஜாதி மக்களை நம்ம எல்லாத்தையும் ஒரே குலமாக ஆக்கி ஒரே ஒற்றுமையாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது ஜாதி என்ற பேரில் இருந்துச்சு. இப்போ அரசியல் அப்படிங்கிற பேரில் நாம் எல்லாரும் ஒரு ஒரு கட்சியோட நிலைப்பாடு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் ஒரு கட்சியில் இருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியில் இருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியில் இருப்பார். இப்போ கட்சிக்கா பஞ்சம் ஏகப்பட்ட கட்சி இருக்குது. அப்போ என்ன ஆகும், ஆளுக்கு ஒரு பத்து பத்து பேர் பத்து பத்து குழுக்களாக பத்து பத்து கட்சியில் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே விரோதம் வளர்ந்துடும், எதிரியாக பார்க்க ஆரம்பிப்போம். அதனால தான் தெய்வம் நமக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும், நமக்குள்ளே எப்பவுமே சகோதரத்துவமும் அன்பும் குலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஜாதியாக பிரிந்து கிடந்த நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ஒரே குலமாக ஆக்கி ஒற்றுமையாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. நாம் அரசியலில் போய் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு கட்சியில் சேர்ந்து திருப்பி அதே பிளவுகள் நமக்குள்ளே வந்துடக்கூடாது, விரோதம் வந்துடக்கூடாதுன்னு தெய்வம் அரசியல் வேணவே வேணாம்னு சொன்னாங்க. அப்போ மெய்வழி மக்களுக்கு அரசியல் என்பது நம்ம அரசியலில் ஈடுபடுறோம், கட்சி உறுப்பினராக இருக்கிறோம், இல்லை கட்சிக்காக நாம் ஏதாச்சும் வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம தெய்வத்துக்கு விரோதமாக நிற்கிறோம். தெய்வம் ஒரு எல்லையில் நிற்கிறாங்கன்னா அவங்க எது வேண்டான்னு சொன்னாங்களோ அந்த எல்லையில் நாம் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா தெய்வம் அவர்கள் இருந்த காலத்தில் கூட, தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனியராக வாசம் செய்து வந்த காலத்தில் கூட எக்காலத்திலையும் அரசியல் நம்ம மெய்வழிக்குள்ளே புழங்கினதே இல்லை. அரசியலுக்கான பேச்சுக்களோ அரசியலோ இருந்ததே கிடையாது. எலெக்ஷன் நேரத்தில் மெய்வழியிலேருந்து அப்போ வந்து எல்லாம் இங்கே இருந்தால் ஊரப்பட்டியில் போய் தான் ஓட்டு போட்டு வரணும். இங்கே அப்போ ஊரப்பட்டிங்கிறது எப்படி ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி போகணும். அப்போ என்ன ஆகும், பெண்கள் நடந்து போக முடியாது, குழந்தைங்களாம் நடந்து போக முடியாது, பெரியவங்களாம் நடந்து போக முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ சைக்கிள் வச்சுருக்கிற அல்லது இருசக்கர வாகனம் வச்சுருக்கிற ஏதோ ஓர் இரண்டு அனந்தர்களை தெய்வம் கூப்பிட்டு நீங்கள் போய் ஓட்டு போட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மட்டும் போய் ஓட்டு போட்டுட்டு வருவாங்க. இதுதான் அந்த வருடத்திற்கான மெய்வழியில் நடந்த அரசியலே.
எப்படி போய் ஊரப்பட்டியில் போட்டு ஒரு நாலு அனந்தர்கள் போய் ஓட்டு போட்டு வர, யார் சைக்கிள் வச்சுருக்காங்களோ வண்டி வச்சுருக்காங்களோ அவங்க போய் ஓட்டு போட்டுட்டு வர்றது மட்டும்தான் அரசியலாக இருந்துச்சே தவிர அரசியல் பேச்சுக்கள் அரசியலுக்கானதுன்னு ஒன்றுமே கிடையாது. மெய்வழியில் நம்ம பார்க்குறது என்ன ஆகும், கால கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்நுழைய ஆரம்பிக்கும். அரசியலுங்கிறது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஆளுக்கு ஒரு கருத்து பேச ஆரம்பிப்போம். அப்புறம் நீ இந்த கட்சி, நீ இந்த கட்சி, நீ இந்த கட்சி, நம்ம நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே ஒரு பிளவு வரும், ஒரு விரோதம் வரும். இதனால தான் தெய்வம் வேண்டான்னு சொன்னாங்க. அதனால நாம் எல்லோருமே அரசியலில் பயணிப்பதை இவ்வளோ நாள் பயணித்தாலும் நம்ம தவிர்த்தரணும். இல்லை இனிமேல் நமக்கு ஏதாச்சும் ஒரு எண்ணம் வந்துச்சுனாலும் அதை நம்ம விட்டுறணும். நம்ம எந்த கட்சியிலையும் சேர்ந்து பயணிப்பது, உறுப்பினராகுவது, அந்த கட்சிக்கான வேலைகள் செய்வது தெய்வ சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நமக்குள்ள எக்காலத்துலையும் அரசியல் இருக்கக்கூடாது. சரி, இப்போ அரசாங்கத்தை பற்றி தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கத்தை நீ மதித்து நடக்கணும்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அரசியல் வேண்டான்னு சொன்னாங்க, ஆனால் அரசாங்கத்தை மதித்து நடன்னு சொன்னாங்க. அவங்க யார் ஆட்சி பண்ணாலும் அரசை இகழாது அகிலத்தில் வாழ்வாய், ஆட்சியர் யாரையும் தாழ்ச்சியாய் கூறேல் அப்படின்னு நமக்கு தெய்வம் வேதத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, அரசியலாக இருந்தால் நீ தலையிடாத, ஆனால் அரசாங்கத்துக்கு மதித்து நட, அவங்கள குறைவுபட பேசாத அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நமக்கான தலைவரை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தெய்வம் திருமெய்ஞான குரலில் ரொம்ப அற்புதமாக ஒரு அஞ்சு பாயிண்ட் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. முதல் பாயிண்ட் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறீர்களோ அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும், மதப்பற்று இருக்கணும் அப்படின்னு தெய்வம் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன காரணம் அப்படி சொல்கிறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், இந்திய திருநாட்டிலையா இருக்கட்டும், இல்லை நாம் வாழ்கிற எங்கே எந்த இடத்துலையாக இருக்கட்டும், தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் இறைவனை ஏற்றுக்கொள்பவர்களாக, மதத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக, இறை வழிபாடு உள்ளவர்களாக, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அப்போ நம்மை ஆள்கிற ஒருத்தர் கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருந்தால்தான் அவர் நம்முடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அப்போ தான் அவர் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வார். சரி, இவங்க ஒரு வழிபாட்டு முறையில் இருக்காங்க, அப்போ நம்மளும் ஒரு வழிபாட்டு முறையில் இருக்கோம், நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும் அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அப்போ கடவுள் நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் முதல் அடிப்படையான ஒரு தகுதியாக தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏனென்றால் நாம் எல்லோரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பதால் நம்மை ஆள்பவரும் அதே நம்பிக்கையோடு இருப்பவராக இருந்தால்தான் அது சரியான தலைமையாக இருக்கும் அப்படின்னு தெய்வம் முதல் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன எடுத்து காட்டுறாங்க அப்படின்னா, நம்மை ஆள தகுதி உடையவர் என்ன பண்ணணும்னா, அவர் ஒரு மதத்தில் பிறந்திருப்பார்ல, அந்த மதத்தின் மீது ஈடுபாடும் ஒட்டுதலும் உண்மையும் கொண்டவராக இருக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏன் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய மதத்தில் உண்மையாக ஈடுபாடாக பட்டுது பற்றுதலாக இருந்தால்தான் அதை பின்தொடர்கிற மக்கள் எல்லோரையும் அதே வழியில் அவர் நல்வழியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெய்வம் தெய்வம் குறிப்பிட்றாங்க. தெய்வம் என்ன குறிப்பிட்றாங்க, ஜனங்கள்லாம் சேர்ந்து ஒரு நாயகரை தேர்ந்தெடுக்கிறீங்க, அப்போ ஜனங்கள்லாம் என்ன எண்ண ஓட்டத்தில் இருக்கீங்களோ அதில் கொஞ்சம் சிறப்பானவர் தானே உங்களுக்கு தலைவராக இருக்கணும், அதே எண்ண ஓட்டத்தோடு இருக்கணும், அதில் இன்னும் கொஞ்சம் கற்றறிந்த வல்லவராக இருந்தால் அவர் உங்களை வழிநடத்த சரியாக இருக்கும் அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ நம்மை ஆளக்கூடிய தகுதி படைத்த தலைவர் எப்படி இருக்கணும்னா அவர் பிறந்த மதத்தின் மீது பற்றுதலும் இச்சையும் ஈடுபாடும் கொண்டவராக இருக்கணும் அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ மூணாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை ஆள தகுதியுடைய தலைவர் அவருடைய மதத்தின் வரலாறும் அந்த மதத்தினுடைய தன்மையும் முழுமையாக அறிந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒருவர் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு, அல்லது கிறிஸ்துவ மதத்தையோ இந்து மதத்தையோ வேறு ஏதோ ஒரு மதத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. அவர் நாம் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அவர் அவர் மதத்தின் வரலாறு முழுமையாக அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவர் மதத்தை பற்றி அவர் முழுமையாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த வேதங்களை அவர் படிச்சிருக்கணும், அவர் கற்றறிந்தவராக இருக்கணும், அவர் ஒரு வல்லவராக இருக்கணும். அந்த மதத்தில் வந்து அவர் வந்து ஒரு எல்லாம் தெரிஞ்சவராக இருக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அவருக்கு அந்த மதத்தின் மீது இருக்கிற உண்மையான அது விஷயங்கள் தெரிய வரும். இப்போ ஒரு மதத்தில் இருக்கிறத ஒருத்தர் நல்லா கற்றறிஞ்சாருன்னா அதுதான் எல்லா மதமும் சொல்ல போகுது. எல்லா மதமும் என்ன போதிக்குது? அது இந்துவாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், சீக்கியமாக இருக்கட்டும், சமணமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், அது என்னத்தை போதிக்க போகுது? ஒரே விஷயங்கள் தான். கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, வேதங்கள் இருக்குது, நீ இந்த உலகத்தில் நன்மை தீமை செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு சொர்க்க நரகங்கள் இருக்குது, உனக்கு இது தீர்ப்பு நாள் இருக்குது, இது எல்லாமே தான் எல்லா மதங்களும் போதிக்குது. வேறு வேறு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்களில் போதிக்குதே தவிர இந்த அடிப்படையான இந்த விஷயங்களை தான் எல்லா மதமும் போதிக்குது. அப்போ இதை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சு வச்சுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நமக்கு தலைவராக வந்துட்டார் அப்படின்னா நமக்கு எவ்வளோ எளிமையாக இருக்கும். அப்போ ஒருத்தர் அவருடைய மதத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சிருக்கார் வரலாறு எல்லாம்னா, அவர் மற்ற மதங்களும் ஆமாம் இல்லை எல்லா மதமும் ஒரே விஷயத்தை தான் போதிக்குது, அப்போ நம்ம எல்லாரும் ஒன்று தான் போல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்போ அவர் எல்லாரையும் நல்வழியில் வாழ வைப்பார் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ நாலாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, ஒருவர் தான் பிறந்த மதத்தில் எந்த அளவு ஒட்டுதலோடும் ஈடுபாடோடும் அன்போடும் இருக்கிறாரோ அதே போல தான் ஆள இருக்கிற மக்கள்லாம் எந்தெந்த மதத்தை சார்ந்து இருக்கிறார்களோ எல்லா மதத்துக்கும் சமமான உரிமை கொடுப்பவராக இருக்கணும் அப்படின்னு ஒரு அடையாளம் ஒன்று சொல்கிறாங்க. எந்த மதத்தை எந்த மதத்தினராக இருந்தாலும் இவங்க நம்மளுடையவங்க தான், இந்த இவங்க நம்மளுடைய சேர்ந்தவங்க தான், வேறு மதத்தை வேறு கடவுளை வணங்குறாங்களே தவிர இவங்களும் நம்மளோட சேர்ந்தவங்க தான்ட்டு எல்லா மதத்தினர் மேலும் அன்பு வைப்பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன் மதத்தின் மீது மட்டும் ஒட்டுதல் வச்சா பத்தாது, தான் ஆள்கிற மக்கள்லாம் எந்தெந்த மதத்தை சார்ந்திருக்காங்களோ எல்லா மதத்தின் மீதும் அவர் அன்பு வைப்பவராக இருக்கணும் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் நாலாவது பாயிண்ட்டை குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ அஞ்சாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர் உங்களை கண்ணியமாக நடத்துபவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு ஒன்று நன்மை செய்கிறது, ஒருவருக்கு தீமை செய்கிறது, இன்னொருத்தருக்கு பாதகம் செய்கிறது, இன்னொருத்தருக்கு சாதகம் செய்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் நீதியாக இருக்கணும், எல்லாரையும் சமமாக பார்க்கணும், எல்லா மக்களையும் மரியாதையாக கண்ணியமாக நடத்துபவராக இருக்கணும் அப்படின்னு தெய்வம் ஒரு தகுதி ஒன்று குறிப்பிடுறாங்க. இது அஞ்சாவது தகுதியாக இருக்குது. அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருக்கட்டும், எந்த வகுப்பை சார்ந்தவராக இருக்கட்டும், எல்லோரையும் சமமாக கண்ணியமாக நடத்தக்கூடிய ஒருவரை தான் நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு கட்டுறாங்க. இந்த அஞ்சு தகுதி உடையவர்களை நீங்கள் உங்கள் தலைவராக, உங்கள் ஜனங்களுக்கு நாயகமாக நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ஒருத்தர் ஆட்சி பண்ணால் உங்கள் ஆட்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டினாங்க. இது எவ்வளோ அற்புதமாக சரியாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யார் எங்கே ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதை பற்றி தெரிந்திருக்கணும். இப்போ எனக்கு கன்னடமே தெரியாது, என்னைய கொண்டு போய் கன்னடர்கள் சங்கத்துக்கு தலைவராக போட்டால் நான் என்ன பண்ணுவேன்? எதுவுமே தெரியாது எனக்கு தான். அப்போ யார் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அப்போ கன்னடம் நல்லா தெரிஞ்ச, கன்னடா கர்நாடகா பற்றி ஒரு வரலாறுகள் தெரிந்த, அந்த நாட்டோட பாரம்பரியம், கலாச்சாரம், அவங்க அந்த மொழி எப்படி உண்டாச்சு, அந்த மொழியை உண்டு பண்ணவர் யாருங்கிறத ஒருத்தர் தெ தெரிஞ்சு அவரை தேர்ந்தெடுத்தோம்னா அந்த ஊர் சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு இடத்துலையும் நாம் தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது இந்த தகுதிகளை பார்த்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு தெய்வம் நம்ம குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தெய்வம் குறிப்பிட்டு இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் மைண்டில் வச்சுக்கணும். இந்த பேக்கேஜுக்குள்ளே, இந்த அஞ்சு பாயிண்ட்டுக்குள்ளே யார் செட் ஆகுறாங்களோ அவங்கள தான் நம்ம தலைவராக தேர்ந்தெடுக்கணும். இந்த கட்சி அந்த கட்சி அவர் இவர் அதெல்லாம் நமக்கு நோக்கம் கிடையாது. தெய்வம் எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா, இந்த கேட்டகரியில் யார் இருக்கா போடுறேன், உன்னை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த அப்படி ஒருத்தர் வந்து நம்மளை ஆட்சி பண்ணும்போது அந்த ஆட்சி சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு வேதத்தில் சொல்லி காட்டினாங்க தெய்வம். இப்போ இந்த பதிவில் நம்ம மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று என்ன அப்படின்னா, மெய்வழி மக்கள் எக்காலத்திலையும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் பயணிக்கக்கூடாது, எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் ஒரு உறுப்பினராகக்கூடாது, எந்த ஒரு அரசியல் கட்சியின் நிலைப்பாட்டையும் நாம் எடுத்துக்கக்கூடாது, நமக்குள்ள அரசியல் பற்றிய பேச்சுக்களே இருக்கக்கூடாது. ஏன்னா ஆளாளுக்கு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து பேசணும்னா நமக்குள்ள விரோதங்கள் வளரும். அதனால அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பேச்சுக்களுமோ இல்லை நடவடிக்கைகளுமோ நம்ம மெய்வழிக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு தெய்வம் அவர்கள் வேதத்தில் நமக்கு குறிப்பிட்டு காட்டினாங்க. ஏன்னா பல பல அரும்பாடுபட்டு நம் தெய்வம் அவர்கள் நம்ம இத்தனை ஜாதிகளை ஒன்று சேர்த்திருக்கும் பொழுது அது அரசியலால் பிரியறது அப்படிங்கிறது அது தெய்வம் அவர்களின் பட்ட பாட்டுக்கு அது பலன் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன இன்னொன்றுன்னா, நமக்கான ஜனநாயக கடமை நமக்கான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, நம்மை ஆள்பவரை தேர்ந்தெடுக்கிறது. அதற்கான வாக்கு செலுத்தும் முறை இருந்துச்சுன்னா வாக்கு செலுத்தும் முறை தெய்வம் அவர்கள் காலத்திலிருந்து இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால் வாக்கு செலுத்திட்டு அதோட அரசியலுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, நம்முடைய வேலையை போய் பார்க்கணும். நமக்கு நேரம் கிடைச்சா படிக்கணும். தெய்வம் என்ன சொல்கிறாங்க, எம் மக்கள் அரசியல் பேச மாட்டாங்க, ஆனால் அவங்களுடைய ஐம்பொறிகளுக்கான நன்மை தீமை என்னங்கிறத பற்றி மட்டும்தான் பேசுவாங்க அவங்களுக்குள்ளங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பேச சொல்கிறாங்க நம்மளை, நமக்கு ஐம்பொறிகளுக்கு எதெல்லாம் நல்லது செய்கிறோம், எது எதெல்லாம் தீங்கு செய்கிறோம், நம்முடைய உயிருக்கு எது நல்லது செய்கிறோம், நமக்கு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம தெய்வத்துக்கு என்ன செய்கிறோம், இந்த மாதிரி பேச்சுக்கள் தான் இருக்கணுமே தவிர அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதற்கடுத்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இப்படி நம்ம அரசியல் பேசாமல் ஒரு தலைவரை, ஒரு நம்மை ஆள்பவரை நம்ம தேர்ந்தெடுத்துறோம். அவர் இந்திய பிரதமராக இருக்கட்டும், தமிழக முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை நம்மளை ஆள்கிற ஏதோ ஒருவராக இருக்கட்டும். அப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அவரை நீங்கள் இழிவாகவோ பழித்தோ குறை சொல்லியோ பேசக்கூடாது. அரசாங்கத்துக்கு விரோதமாக நீங்கள் எந்த ஒரு செயல்பாட்டிலையும் ஈடுபடக்கூடாது, அரசை இகழக்கூடாது அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் சொல்லித் தர்றாங்க. அப்போ நாம் இகழாமல் நமக்கு வந்து ஒரு நல்ல தலைவர் கிடைக்கணும், நம்மளை ஆள்பவர் சிறப்பானவராக இருக்கணும் அப்படின்னா அதற்கான தகுதிகள் என்னன்னு மூன்றாவதாக நமக்கு தெய்வம் குறிப்பிட்டு காட்டினாங்க. அந்த அஞ்சு பாயிண்ட்டும் நாம் அந்த பதிவில் முழுமையாக பேசியிருக்கிறோம். அதில் அந்த அஞ்சு பாயிண்ட்டும் அந்த அஞ்சு தகுதிகளும் யாருக்கு இருக்கோ அவரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் என்ன உத்தரவோ அதை கட்டுப்பட்டு நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. நாம் எல்லோரும் இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை பின்பற்றி வாழ்வோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். இந்த பகுதிக்கான தெய்வ வாக்கியத்தை ப படித்து நிறைவு செய்து முத்தி பெறரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம். பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்கள் வாக்கியம். யமன்படர் அடிபடு திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் இருபத்தி ஒன்று. தான் பிறந்த மதத்தின் மேல் இச்சை இல்லாதவன் மனிதர்களில் வைத்து மான ஈனமற்ற மூடனாவான் என்றால் மதத்தையே வெறுப்பவன் மனிதர்களில் வைத்து எவ்வளவு கொடூரமானவனாக இருப்பான்? மதத்தின் லட்சணம் இன்னதென்றே தெரியாதவன் மதத்தில் முழு நம்பிக்கை உள்ள பல்வேறு ஜாதிகளையும் ஆளுவது நியாயமாகுமா? அவனை உகந்தவர்கள் எல்லோரும் நரகவாதிகளாய் போவார்கள் என்பது திண்ணம். தான் ஆளுகின்ற ஜனங்கள் எந்தெந்த மதங்களை பின்பற்றுகிறார்களோ அவற்றை எல்லாம் நன்கு அறிந்து அவைகளின் மேல் அதிக பற்றுள்ளவன்தான் அவர்களின் நாயகமாக இருக்க லாயக்குள்ளவன். மதங்களின் லட்சணங்களை நன்கு அறிந்து தன் உள்ளத்தில் அவற்றை பற்றி கருத்துடையவனான பிறகு அல்லவா மக்களை ஆள வேண்டும். மதத்தின் கண்ணியம் தெரிந்தவன்தான் மதப்பற்றுள்ள ஜனங்களை அரசாள தகுதி உடையவன். மதத்தில் லேசுபாசான ஒட்டுக்கூட இல்லாதவர்களையும் அதில் பூரண சத்திய ஒட்டோடு இருக்க சேர்த்து வைப்பவரே ஜனநாயகம் ஆவார். சர்வ மதங்களையும் முதலில் தான் பூரணமாக உணர்ந்து அதன் பின் பிறருக்கு மத போதனைகளை செய்பவரே ஜனநாயகம். அந்தந்த மதத்தில் உள்ளவர்களுக்கு அவரவரின் மதத்தின் உன்னதங்களை எடுத்து பேசி உணர்விப்பவரே ஜனநாயகம் ஆவார் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழி சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.